ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். கந்திஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம். இந்த கந்திஷ்டி அப்படின்னா என்னன்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களாலேயே வந்து செய்ய முடியாத விஷயத்தை நீங்க செஞ்சிருவீங்க. செஞ்சுட்டு அடே அப்பா நானே செஞ்சுட்டேன் பாருனப்பா அப்படி நீங்க நினைச்சு பெருமூச்சு விட்டா அதுவும் கந்திஷ்டி. பக்கத்து வீட்டுக்காரங்க, அடுத்தவங்க, சொந்தக்காரங்க யாராவது உங்களை பற்றி அவனுக்கு என்னப்பா நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து அவங்க பெருமூச்சு விட்டாலும் கந்திஷ்டி. சரி, இந்த கந்திஷ்டி வந்து உங்களுக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கந்திஷ்டி விழுந்தோடனே பாருங்க, உங்க உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஒரு வேலை செய்யறதுக்கு மனசு வராது. என்னடா பொழப்பு இது, என்ன வேலை செஞ்சாலும் சுறுசுறுப்பு இல்லையே அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கும். உங்களை வந்து நீங்க வந்து நினைக்கிற விஷயத்த தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன விஷயம் நினைச்சாலும் அது நடக்காது, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். சாமி கும்பிட்டு வருவோம், தள்ளி போகும். எதை நினைச்சாலும் தள்ளி போகும். கோவிலுக்கு போறதுக்கே முடியாத சூழ்நிலை உருவாக்கும். அப்ப இது போல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து இந்த கந்திஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, சின்ன பரிகாரம் தான், செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். கந்திஷ்டி இல்லாம இருந்தாதான் நம்ம வாழ்க்கை ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து வேகமா ஒரு படியை நோக்கி ஏறிட்டு இருப்போம், சடனா காலை பிடிச்சி இழுத்து விட்டு அடியில முதல் படிக்கு வந்துருவோம். பத்து படி ஏறி முதல் படிக்கு வந்துருவோம். சறுக்கிக்கிட்டே இருக்கும், வாழ்க்கை முன்னேற முடியாது. அப்ப இது போல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்க வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சதுன்னா ஒண்ணு வாங்கி கையில எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குதா? அப்படி கிடைக்கல அப்படின்னா மளிகை கடையில போய் முட்டை வாங்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை நீங்க இரவு எட்டு டு ஒன்பது இந்த டைம்க்கு நீங்க செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு வந்து கஷ்டம் வராது. சரி, இந்த நாட்டுக்கோழி முட்டை அல்லது மளிகையில் கிடைக்கிற முட்டையை வாங்கிட்டு வந்து அதோட சேர்த்து கொஞ்சோல கல் உப்பு, கொஞ்சோல வரமிளகாய், மஞ்சள் பொடி, தெருவுல உள்ள மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் உள்ள உங்க வா வீட்டு வாசலுக்கு வெளியே இருக்கிற கொஞ்சோல மண், இவ்வளோத்தையும் எடுத்து ஒரு பேப்பரை மடிச்சு உங்க கை உச்சந்தாயிலிருந்து கை கால் உடம்பு எல்லாமே தடவி அதை ஒரு பேப்பரை எடுத்து வச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஒரே ஜாதியில் ஆன விறகு, ஒரே ஜாதி அப்படின்னாச்சுன்னா சில பேர் தேங்காய் மட்டையை வச்சு எரிப்பாங்க. அப்படின்னா தேங்காய் மட்டை என்றால் தேங்காய் மட்டை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேற விறகு வைக்கக்கூடாது. வேப்பங்குச்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னா வேப்ப மரம்னா வேப்ப மரம், வேப்ப மரத்து குச்சி மட்டுமே வைக்கலாம். அரச மரம்னா அரச மரம், புளிய மரம்னா புளிய மரம். உங்க வீட்டுல எந்த விறகு இருக்கோ அதுல இருக்கிற விறகு ஒரே ஜாதி விறகா எடுத்து அதை வந்து வீட்டுக்கு வெளியே அல்லது தண்ணி அடுப்பு இருக்கு அப்படின்னா தண்ணி அடுப்புலையும் போட்டு சுடுதண்ணி அடுப்புலையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியே வீட்டுக்கு வெளியே வச்சு அதை வந்து நெருப்பு வச்சு அந்த நெருப்பை தணல் ஏற எரிய விட்டு அதுக்கு மேல அந்த திஷ்டிக்கு தடவுன அந்த முட்டையை நீங்க வச்சு வச்சிருங்க. வச்சு முடிச்ச உடனே பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல வந்து டமான்னு ஒரு சவுண்டு வரும். வெடிச்சதுன்னா உங்களுக்கு திஷ்டி கழிஞ்சிட்டுன்னு அர்த்தம். வெடிக்காம புஷ்ஷுன்னு போயிட்டு அப்படின்னாச்சுன்னா மறுபடியும் நீங்க வந்து சுத்தி என்ன இருக்கோ போடணும்னு அர்த்தம். ஏன்னா இப்பதான் உங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜ், உங்களுக்கு இன்னும் சரி ஆகலை அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை வந்து நீங்க அடிக்கடி செய்யுமான்னு கேட்டா வாரத்துல ஒரு நாளா செய்யலாம். செவ்வாய்க்கிழமை தோறமா செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வா உங்க உடம்புல வந்து திருஷ்டியே இருக்காது. உங்க மனசுல அதாவது உங்களை சுத்திய திருஷ்டி வராது. இதை வாரம் வாரம் நீங்க செஞ்சுட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னாச்சுன்னா வாழ்க்கையில வந்து திருஷ்டி இல்லாமல் வாழ்க்கை மேல் நோக்கி நகர்வதை நீங்களே உணரலாம். ஏன்னா திருஷ்டி இருந்ததுன்னா உங்களால் மட்டும் இல்லை, கடவுளுக்கே திருஷ்டி கழிப்பாங்க. எனக்கு திருஷ்டி கழிச்சா தான் அந்த கடவுளுக்கு வந்து அடுத்தடுத்து அந்த கூட்டங்கள் வர்றது, சாமிகளுக்கு வந்து அந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. திருஷ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப இப்போ அது சொல்லுவாங்க, கண்ணடி பட்டா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் அந்த அது மனிதனுடைய கண். மனிதன் மனுஷனுடைய கண்ணு பட்டா பாம்பே செத்து போயிடுது. அடிபட்டு நம்ம ஒரு ஒரு பாம்பை பார்க்குறோம், நம்ம பார்த்துட்டு அந்த பாம்பை பார்த்துட்டு வாங்க, அடுத்த நாள் காலையில பாருங்க, எங்கே ஒரு பக்கம் அந்த பாம்பு செத்து கிடக்கும். ஏன்னா நம்ம கண்ணு அடிபட்டுட்டு எங்கே ஒரு பக்கம் அந்த பாம்பு அடிபட்டு செத்து போகும். இதுதான் கண்ணடி. கண்ணடி பட்டுனா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. அதுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து கஷ்டமே இருக்காது, மிக மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பா சொல்றேன் கேட்டுடுங்க, விறகு மட்டும் ஒரே ஜாதி விறகா இருக்க வேண்டும். எந்த விறகு வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா அந்த ஜாதி விறகு ஒரே விறகா இருக்கணும். அந்த ஒரே விறகுல வச்சு நீங்க அதை தீயை வச்சு எரிச்சு அதை நீங்க வந்து எரிச்சு விட்டுருங்க போதும், அவ்வளவுதான். எரிச்சு குப்பையில விட்டுருங்க, எரிச்சு எரிச்சு குப்பையில விட்டுட்டே இருங்க, உங்க திருஷ்டி கழிஞ்சிக்கிட்டே இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.